Ajith நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் இப்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. ajith இப்போ magizh thirumeniயினுடைய இயக்கத்தில் vidamuyarchi அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. லைகாவோட தயாரிப்பில் அனிருத் இசையில் உருவாக்க போகிற இந்த படத்தினுடைய செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஷூட்டிங் முடிவடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில் மீதம் இருக்கக்கூடிய படப்பிடிப்பு எப்போ துவங்கும் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கு. அதற்குள்ள ajith அவருடைய அடுத்த படத்தினுடைய படப்பிடிப்பை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith நடிக்க போகிற குட் பேட் அக்லி படத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியிடப்பட்டது. பொதுவாகவே அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் முடிவடைந்த பிறகு தான் அடுத்த படத்தினுடைய அறிவிப்பை எப்போவுமே வெளியிடுவார். ஆனால் இப்போது vidamuyarchi படத்தினுடைய படப்பிடிப்பு முடிவடைகிறதுக்கு முன்னாடியே ajith தன்னுடைய அடுத்த படத்தினுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இது கோலிவுட் வட்டாரத்தால் ஆச்சரியமாகவே பார்க்கப்பட்டுருக்கு. இந்த நிலையில தான் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் உருவாக்க போகிற குட் பேட் அக்லி படத்தினுடைய படப்பிடிப்பு ஜூன் மாதம் துவங்கும்னு, அடுத்த வருஷம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த படம் திரையில வெளியாகும் அப்படின்னும் அறிவிச்சிருந்தாங்க. இதையடுத்து தான் ஜூன் மாதம் துவங்குவதாக இருந்த படப்பிடிப்பு இப்போ மே மாதமே துவங்கியிருக்கு. இந்த நிலையில நேற்று இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டுடியோவில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதல் நாளே இந்த படத்துலேருந்து அதிரடியான ஒரு சண்டை காட்சியை தான் படமாக்கியிருக்காங்களாம். ஒட்டுமொத்த ஹைதராபாத் ஸ்டுடியோவில் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ரெண்டு நாள் நடைபெற போகுதாம். அதைத் தொடர்ந்து வேறொரு இடத்துக்கு படக்குழு நகர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. விறுவிறுப்பாக இந்த படத்துடைய படப்பிடிப்பு முடிச்சுட்டு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த படத்தை வெளியிடணும் அப்படின்னு படக்குழு முடிவெடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. vidamuyarchi படத்தினுடைய அப்டேட்டுக்காக காத்திருந்து காத்திருந்தே நீர்த்து போன அஜித்தினுடைய ரசிகர்களுக்கு அந்த படம் வெளியாவதற்கு முன்னாடியே குட் பேட் அக்லி படத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது சந்தோஷத்தை கொடுத்தாலும், இந்த படமாவது சரியான நேரத்தில் சரியான அப்டேட்களோட எதிர்பார்த்த தேதியில வெளியாகுமா அப்படின்னு அஜித்தினுடைய ரசிகர்கள் இப்போ இருந்தே காத்திருக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் அஜித்குமார் சமீபத்தில் வெளியாகியிருந்த vidamuyarchi படத்தினுடைய படப்பிடிப்பு தளத்தில் அவருக்கு ஏற்பட்ட விபத்து குறித்தான ஒரு வீடியோ அவருடைய ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த மாதிரியான காட்சிகள்லாம் டூப் போட்டு நடிக்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு பாசமான கோபத்தையும் அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விபத்து நடந்ததுக்கு பிறகும் மூன்றே மணி நேரத்தில் மருத்துவ சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ajith வந்தார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளிவந்தது. இந்த நிலையில தான் குட் பேட் அக்லி படத்தினுடைய முதல் நாள் ஷூட்டிங்கே சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு.
அதனால vidamuyarchi படத்துல நடந்த விபத்து மாதிரி இந்த படத்துல அப்படி எந்த ஒரு விபத்தும் நடக்கக்கூடாது. ஆபத்து நிறைந்த காட்சிகளாக இருந்தா ajith குமாரை நடிக்க வைக்காம டூப் போட்டு நடிக்க வைக்கணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் இயக்குநர்கள் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.